அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1481வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 4வது மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய அர்ப்பணிக்கவும், சபையோடு இணைந்து நல்ல ஊழியத்தை செய்ய நாம் ஜெபிப்போம்.
வஸ்திரங்களை.
தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போ. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். நித்திய நித்தியமாய் வெளிச்சமாய் இருக்கிறவர் யார் தெரியுமா? ஆண்டவராகிய தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலே அடிமைகளாயிருக்கிறார்கள், கைவிடப்பட்டு இருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கை கசந்து போய் இருக்கிறது, தனக்கு ஒரு விடியற்கால வெளிச்சம் இல்லையா என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போதுதான் தேவனாகிய கர்த்தர் அவர்களை விடுவித்து அவர்களை சொந்த தேசத்துக்கு அழைத்து வருகிறார். இது திருச்சபைக்கு அடையாளமாய் இருக்கிறது. எத்தனையோ மக்கள் திருச்சபைக்கு வெளியே இருந்தாலும், துக்கத்தோடு இருந்தாலும், கஷ்டத்தோடு இருந்தாலும், கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், தங்களுடைய வாழ்க்கையில் என்ன சம்பவிக்குமோ இனி என்று சொல்லி குழம்பிக் கொண்டிருக்கிற மக்களுக்கு தேவனே நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். சபைக்கு வெளியே இருந்த புறஜாதி மக்களை கர்த்தர் உள்ளே கொண்டு வந்து அவர்களை ரட்சித்து அற்புத அடையாளங்களை செய்து சபைக்குள்ளாக வைக்கிறார். இது இன்றைய திருச்சபைக்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆகவேதான் எத்தனையோ ஜனங்கள் துக்கத்தோடு இருக்கும்போது ஆண்டவரை தேடி வரும்போது கர்த்தர் அவருடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறார். உங்க வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு துக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில எனக்கு ஒரு வெளிச்சம் இல்லையா, எனக்கு ஒரு நன்மை நடக்காதா, எனக்கு ஒரு அற்புதம் இல்லையா என்று சொல்லி குழம்பிக் கொண்டிருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்களுடைய வாழ்க்கையில கூட என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்கிறதே, எனக்கு விரும்புகிற ஆசீர்வாதம் இல்லையே, நல்லா படிக்க முடியலையே, படித்தாலும் குழம்பிக் கொண்டு இருக்கிறேனே, எதிர்காலம் நிச்சயம் இல்லையே, என்ன நடக்குமோ என்று சொல்லி குழம்பிக் கொண்டிருந்தால் ஆண்டவரை நீங்கள் சார்ந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் அவரே உங்க வாழ்க்கை முழுவதும் நித்திய வெளிச்சமாய் இருப்பார். அவர் நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். அது மாத்திரமல்ல, உங்க மேல கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற நல்ல கர்த்தராய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில எல்லா துக்கத்தை மாற்றி ஒரு சந்தோஷத்தால் நிரப்ப அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில சரீர பிரகாரமான வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? எதிர்கால நிச்சயம் இல்லாமல் இருக்கிறீர்களா? குடும்பத்திலே எங்கும் பிரச்சனையா இருக்கிறதா? என்ன செய்வதுன்னு யோசித்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவரை உறுதியாய் பிடியுங்கள், ஆண்டவரை நம்புங்கள், ஆண்டவருக்காக வாழ தீர்மானியுங்கள். உங்க வாழ்க்கையில அவர் நித்திய வெளிச்சமாய் இருப்பார். சூரியனை விட சந்திரனை விட நித்திய நித்தியமாய் உங்களுக்கு அவர் வெளிச்சமாய் இருந்து அவர் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எல்லா துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நம்முடைய இருதயத்தை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த வேலைக்கு ஜெபிக்கிறேன். நீரே இவர்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பீராக. வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகளில இல்லாமல் இருக்கிறார்களோ அந்தந்த பகுதியில் வெளிச்சத்தை கொடுத்து சமாதானமாய் கர்த்தர் நடத்துவீராக ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்தவான்களையும் பயன்படுத்துங்க. அந்தந்த சபை விசுவாசிகள் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் எல்லா வாலிபர்களையும் கர்த்தர் ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். அநேக சபைகளில வாலிபர்கள் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படி செய்ய போற கிருபைக்கு நன்றி. பிரயாணப்படுகிறவர்களை ஆசீர்வதிங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்கள் செய்வீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.